எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, டாலர் செயின், முகப்பு செயின், முகப்பு தனியாகவும் இருக்கு. அண்ட் இதெல்லாம் வியர் போட்டுண்டா எப்படி இருக்கும், எவ்வளோ அழகா இருக்கும், நம்ம வந்துட்டு கோல்டு மாதிரியே வெளியில எல்லா இடத்துக்கும் போகலாம், ஹாப்பியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது எல்லாமே எப்படி இருக்கு அப்படிங்கறத ஓவராலாக நம்ம பார்க்கலாம். சரியா?
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டவோட செயின். இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. அது பார்க்கறதுக்கு சூப்பர்பா இருக்கு. இந்த செயின் வந்துட்டு முகப்பு பாருங்க, சைட்ல ரொம்ப அழகா போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ நான் இது ரொம்ப ராயலா இருக்கும் போட்டுட்டா. ஒரு செயின் மட்டும் போட்டுட்டு இந்த ரெட்டவோட செயினை போட்டுட்டு நீங்க எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் போகலாம். அண்ட் இந்த மாதிரி இந்த நெக்லஸுக்கும் இந்த ரெட்டவோட செயினுக்கும் அந்த முகப்புக்கும் பாருங்களேன், ரொம்ப ராயலா இருக்கும் பாக்குறதுக்கு. இது ரொம்ப அழகா இருக்கும். நீங்க இந்த முகப்பு மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்ல செயினோட சேர்த்து வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டாலர்ஸ் எல்லாம் தனித்தனியா இருக்கு. மயில் வச்ச டாலர் அண்ட் இது ஓம் டாலர், அதுக்கப்புறம் அதே மாதிரி உங்களுக்கு தாமரப்பூ டாலர், இந்த லக்ஷ்மி டாலர், மகாலட்சுமி டாலர், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதே மாதிரி இந்த செயின்லயுமே உங்களுக்கு ஓம் டாலர் போட்ட மாதிரி தான் இருக்கு பார்த்தீங்களா? அதுவும் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த செயின்ல வந்துட்டு எஸ்பெஷலி உங்களுக்கு சிங்கிள் செயின்லயும் முகப்பு இருக்க மாதிரி வரும், டபுள் செயின்லயும் வரும். அதே மாதிரி மூணு, ஒரு சில பேர் ரொம்ப பெரியவாள்லாம் மூணு இது பட்டையா போட்டுட்டு இருப்பாங்க. இங்க பாத்தீங்களா, மூணு பேருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப பயங்கரமா இருக்கும், பயங்கர ராயலா இருக்கும். போட்டுட்டேன்னா வேற லெவல்ல இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி உண்மையான ஸ்டோன்ஸ், கோல்ட்ல வைக்கிற ஸ்டோன்ஸ் நம்ம வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு இது. ஏன்னா நாங்க வந்துட்டு ரொம்ப எவ்வளவு ராயலா இருக்கு பாத்தீங்களா, இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிளிட்டரிங் இருக்கு பாருங்க. அப்படி இப்படி பண்ணும்போது எவ்வளவு நன்னா இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி உண்மையான ஸ்டோன்ஸ் உங்களுக்கு நம்ம வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். இங்க வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி டாலர் வச்ச செயின் வேணும்னாலும் சேர்த்தே வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு தனியா டாலர் மட்டும் வேணும்னாலும் நீங்க டாலர் மட்டும் வாங்கிக்கலாம். இல்ல இந்த மாதிரி சிங்கிள் முகப்பு செயின் வேணும் அப்படின்னாலும் முகப்பு செயின் சிங்கிளாவும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு முகப்பு மட்டும் கொடுங்க, நான் செயின் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னாலும் இந்த முகப்பை வாங்கி கொண்டு வந்து வாங்கிட்டு உங்க செயினை கையில கொண்டு வந்தீங்கன்னா இதை நாங்களே அழகா அதை கோத்து கொடுத்துருவோம். நீங்க அழகா போட்டுட்டு போயிடலாம். எல்லாத்தையும் விட நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், நம்ம வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸ்ல நீங்க வாங்கும்போது அந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாகவே இருக்கும். அது நிறைய பேர் சொல்லியிருக்கா, மாமி இது நான் வாங்கின நேரம் எனக்கு நல்லது நன்மை நிறைய நடந்திருக்கு, ரொம்ப நன்னா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிருக்கா. அது எல்லா கடைக்குமே இந்த ராசி இருக்குமா என்னங்கிறது தெரியாது. நம்ம வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸுக்கு இந்த ராசி அப்படிங்கிறது பர்டிகுலராகவே இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஃபீட்பேக்ல அதை சொல்லியிருக்கா. ஸோ நீங்க உங்களுக்கு என்ன வேணும், ஒரு சின்ன ஒரு கல்லு வச்ச ஸ்டெட் மட்டும் ஒன்னே ஒன்று வாங்கி நீங்க பாருங்களேன். மேல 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 உங்களுக்கு கோல்டு வாங்குற இதுவும் வரும். இது நிறைய பணம் காசு ஓரளவுக்கு வரும். ஈவன் இங்க இந்த மாதிரி ஜுவல்ஸ், ஐம்பன் ஜுவல்ஸ் வாங்குறதுக்கே உங்களுக்கு நிறைய காசு பணம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி மனசுல வந்துட்டு ஒரு கஷ்டமே இல்லாம கோல்டு போட்ட ஃபீலோட 100% நீங்க ரொம்ப நல்லா இருக்கலாம். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. பாய்.